வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். தொடர்ந்து ஓம் சேனல் இப்போ நான் இயங்கிக்கிட்டே இருக்கேன். நிறைய வீடியோக்கள் பதிவிட்டு கொண்டே இருக்கிறேன். நீங்கள் தொடர்ந்து ஆதரவு தரணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்னு உங்ககிட்ட அன்போட கேட்டுக்கிறேன். ஓம் அன்பான நேயர்களுக்கு திருப்பதி திருத்தலம் பற்றி சொல்லணும்னு ஆசைப்படுறேன். திருப்பதி அப்படின்னு சொல்லும் பொழுதே வாழ்க்கையில திருப்பம் தரக்கூடிய திருத்தலம் அப்படின்னு நாம சொல்லுவோம். உண்மையிலேயே திருப்பதிக்கு போயிட்டு வந்தா திருப்பம் நிச்சயம், உறுதி, வாழ்வில் ஏற்றங்கள் மாற்றங்கள் அப்படின்னு நடக்குங்கிறது கண்டிப்பான விஷயம், உறுதியான காரியம். அது நடந்தே தீரும் திருப்பதிக்கு. அதனாலதான் திருப்பதி தரிசனம் பண்றதுங்க. பொதுவாகவே மலையில் ஏறி சென்று கடவுள் வழிபாடு செய்யறதுங்கிறதே நம் பாவங்களை போக்கக்கூடியது, நம் தோஷங்களை எல்லாம் விளக்கக்கூடியது. அதனாலதான் மலையில இருக்கிற க்ஷேத்திரங்கள் எல்லாமே இன்னும் புனிதத்துவம் வாய்ந்தவையா சொல்லப்படுது. அது சைவமா இருக்கட்டும், வைஷ்ணவமா இருக்கட்டும். இப்போ வைஷ்ணவத்துல பாத்தீங்கன்னா பெருமாள் கோவில் நிறைய மலைகள்ல இருக்கு. துறையூர்ல பிரசன்ன வெங்கடேச பெருமாள்னு சொல்லி மலையில குடிகொண்டிருக்கிற கோவில் இது. இது மாதிரி இங்கேயே நம்ம செங்கல்பட்டு தாண்டினாக்கவே அங்க ஒரு கோயிலை நம்ம பார்க்க முடியும். இது மாதிரி பல இடங்கள்ல நம்ம ஒரகடம் போற வழியில ஆப்பூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க மலையில வந்து பெருமாள் குடிகொண்டிருக்கிறார். திருநீர்மலை. இது மாதிரி நிறைய பெருமாளை சொல்லிட்டே இருக்க முடியும். பொதுவாக மலையில் குடிகொண்டிருக்கிற கடவுளை வணங்காமல் இருந்து விடாதீர்கள். பழனி முருகனா இருக்கட்டும், சுவாமி மலையா இருக்கட்டும், எத்தனையோ கோவில்களை இதற்கு உதாரணம் சொல்ல முடியும். திருப்பதி திருப்பதி தான் நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல முக்கியமான திவ்ய தேசம். எப்படி ஸ்ரீரங்கம் வந்து கோவில் அப்படின்னு வைஷ்ணவத்துல சொன்னாலே ஸ்ரீரங்கத்தை எப்படி நம்ம சொல்றோமோ அது போல நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல திருப்பதி அப்படிங்கிற திவ்ய கஷேத்திரம் அவ்வளவு சாநித்தியம் நிறைந்தது அப்படிங்கிறது ஸ்தலபுராணம் சொல்லுது. திருப்பதி திருத்தலத்தை பற்றி நாம ஒவ்வொரு எபிசோடா பேசிக்கிட்டே போகலாம், அவ்வளவு இருக்கு. திருப்பம் தரும் திருப்பதி அப்படின்னு நான் மறைந்த எழுத்தாளர் இந்திரா சவுந்தரராஜன் அவர்கள்கிட்ட பேசுங்க சார்னு, இல்லை ஒவ்வொரு க்ஷேத்திரமா போலாம் ராம்ஜி அப்படின்னா, இல்லை சார் திருப்பதியை பத்தி சொல்றதுக்கே அவ்வளோ இருக்கு, நீங்க அதை பேசுங்க சார் அப்படின்னு அவர்கிட்ட சொன்னேன். அவ்வளவு இருக்கு அதுல. அதுல ஒரு கடலில் இருக்கிற ஒரு துளியை நம்ம இப்ப இன்னைக்கு பார்க்கிறோம். திருப்பதிக்கு போனாக்கா திருப்பதி தான் பணக்கார சாமி அப்படின்னு சொல்றோம், திருப்பதி தான் பணம் கொட்டுற சாமி அப்படின்னு சொல்றோம். திருப்பதிக்கு போகணுன்னாக்கா நம்ம ரயில் பதிவை விட நம்ம முன்னாடியே பதிவு செய்துக்கிட்டு போறது, தரிசனம் பண்றதுக்கு அதுதான் சரியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம்.
அந்த அளவுக்கு பிரசன்ன வெங்கடாஜலபதி அப்படிங்கிறவர் அங்க சேவை சாதிக்கிறார், அருள் கடாட்சிக்கிறார். அப்படி ஒரு வைப்ரேஷன் நிறைந்த ஒரு ஸ்தலம் அது. அங்க யாரு போனாலும், லட்சாதிபதி போனா கோடீஸ்வரன் ஆயிடலாம். ஒரு நம்மளை போல சாதாரண ஒரு பிச்சைக்காரன் போனாக்க, மிடில் கிளாஸ்காரன் போனாக்க அவன் கடன் எல்லாம் தீர்த்து பணக்காரன் ஆயிடுவான். குபேரனே கடன் கொடுத்திருக்கார் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லப்படுது. இது ஒரு இந்தியாவிலேயே ஒரு கோவில்ல தங்கமாகவோ வைரமாகவோ காசாகவோ பணமாகவோ இப்படி நிறைய ஒரே நாள்ல அதிகப்படியாக பக்தர்களால கொடுக்கப்படுகிற கோவில் எது அப்படின்னு பார்த்தா அது திருப்பதி தான். திருப்பதிக்கு நிகரான திருத்தலம் அப்படின்னு நிறைய திவ்ய கஷேத்திரங்களை நம்ம சொல்லுவோம். திருச்சிக்கு பக்கத்துல இருக்கிற குணசீலம் திருப்பதிக்கு நிகரான கஷேத்திரம் அப்படின்னு கொண்டாடப்படுது. அங்க இருக்கிற பெருமாளும் கூட பிரசன்ன வெங்கடேச பெருமாள், பிரசன்ன வெங்கடாஜலபதி அப்படின்னு தான் அழைக்கப்படுகிறார். சரி, இங்க ஏன் அங்க திருப்பதிக்கு போனாக்க பணம் நமக்கு கிடைக்கும், திருப்பதிக்கு போனாக்க நமக்கு செல்வம் சேரும், திருப்பதி பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம்னாக்க தொழில் நல்லா இருக்கும் அப்படின்னு ஏன் நினைக்கிறோம்? அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அதாவது ஆதிசங்கர பகவத் பாதாள், ஆதிசங்கரர் ஷண் மதங்களையும் இணைத்து ஒரு மடம் ஸ்தாபித்து, மடம் மடம் இல்ல மடங்கள் ஸ்தாபித்து ஒரு இதுதான் நியமம், இதுதான் வாழ்க்கைக்கான தேவைகள் அப்படின்னு கொண்டு வந்து நமக்கெல்லாம் கனகதாரா ஸ்தோத்திரம் உள்பட எத்தனையோ விஷயங்களை நமக்கு கொடுத்தார். சுப்பிரமணிய புஜங்கம் உள்பட எத்தனையோ சத் விஷயங்களை நமக்கு அருளி இருக்கிற ஆதிசங்கரர் திருப்பதி திவ்ய கஷேத்திரத்துக்கு போனார். அப்படி போயிருக்கும் பொழுது அந்த கோவிலினுடைய சாநித்தியத்தை தன்னுடைய மகான் இல்லையா, தன்னுடைய உள்ளுணர்வால் அறிந்து உணர்ந்தார். இங்கே வரக்கூடிய சேவார்த்திகளுக்கு, அதாவது நம்மை போல வருகிற பக்தர்களுக்கு தனம் தானியம் அப்படின்னு எல்லாம் பெருகணும் அப்படின்னு அந்த எல்லாவற்றையும் துறந்த அந்த மகான் விரும்பினார். அவருக்குத்தான் எதுவும் வேணாம், ஆனா இந்த உலகத்து மக்களுக்கு, உலக மக்கள் க்ஷேமமா இருக்கிறதுக்கு இதெல்லாம் வேணுமே அப்படின்னு அவர் விரும்பினார். அதனால் அங்கே அந்த திருப்பதி திவ்ய கஷேத்திரத்தில் தன ஆகர்ஷண யந்திரம் ஒன்றை ஸ்தாபித்தார் அப்படின்னு ஸ்தலபுராணத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. தனம், ஆகர்ஷணம், ஈர்ப்பது, யந்திரம். அந்த யந்திரத்தினுடைய எழுத்துக்களை பொறித்து அங்க ஒரு தகட்டை வைத்து பிரதிஷ்டை செய்வது. அங்க ஆதிசங்கரரால் திருப்பதி திவ்ய கஷேத்திரத்தில் தன ஆகர்ஷண யந்திரம் ஸ்தாபிக்கப்பட்டதாகவும் ஸ்தாபிக்கப்பட்டதாகவும் பிரதிஷ்டை செய்யப்பட்டதாகவும் ஒரு புராணம் சொல்லுது. ஆகவே அதனால தான் அந்த திருப்பதிக்கு போயிட்டு வந்தாலே திருப்பம் நடக்குது, திருப்பதிக்கு போயிட்டு வந்தாலே காசு பணம் குறைவில்லாம கிடைக்குது, பணத்தை கொட்டி கொட்டி நமக்கு தருவார் பெருமாள் அப்படின்னு. அதனால தான் வியாபாரிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்க அவர்களுடைய வியாபாரத்துல ஒரு சதவிகிதமாகுது ஆயிரம் ரூபாய் லாபம் கிடைக்குதுன்னா ஒரு ரூபாயாவது பெருமாளுக்கு, திருப்பதி பெருமாளுக்கு அப்படின்னு அவரை பார்ட்னராக வைத்துக்கொண்டு அவருக்கு ஒரு சதவிகிதத்துல லாபத்துல வர்றத கொடுக்கறத லட்சக்கணக்கான வியாபாரிகள் இன்னைக்கு வழக்கமா வச்சிருக்காங்க. தன ஆகர்ஷண எந்திரம் பிரதிஷ்டை செய்த திருப்பதிக்கு இன்னும் எத்தனையோ மகிமைகள் இருக்கின்றன. அதனால திருப்பதிக்கு போகணும்னு நினைச்சு அங்க போறவங்களா இருக்கட்டும், அல்லது திருப்பதி பெருமாளை நினைத்து வீட்டிலிருந்தே வணங்குகிற பக்தர்களாக இருக்கட்டும், அவர்கள் ஒரு நிமிடம் தன ஆகர்ஷண எந்திரத்தை மனதார கண்ணுக்கு கொண்டு வந்து பெருமாளையும் ஆதிசங்கரரையும் மனதார பிரார்த்தனை செய்தால் மங்காத செல்வம் நம் இல்லங்களில் வந்து தங்கும், ஐஸ்வர்ய கடாட்சம் நம் இல்லத்தில் குடிகொண்டிருக்கும் என்பது உறுதி. வணக்கம் நண்பர்களே.